வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி. இன்று ஆடி பெருக்கு. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய யமகண்ட காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஆறு நாலுக்கு. இன்றைய திதி மாலை நாலு ஐம்பத்தி ஐந்து வரை சதுர்த்தசி, பின் அமாவாசை. இன்றைய நட்சத்திரம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரை புனர்பூஷம் நட்சத்திரம், பின் பூஷம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை நட்சத்திரம் மற்றும் மூலம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரகநிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் சந்திரன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். செயல்பாடுகளில் அறிவுத்திறன் வெளிப்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதிற்கு தெளிவினை ஏற்படுத்தும். இன்றைய நாள் புகழ் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு மனதளவில் நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்கள் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். அரசு தொடர்பான பணிகளில் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் தெளிவு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதுவிதமான ஆடைகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பேச்சு திறமை மூலம் இழுபறியான செயல்களை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். வாக்குறுதி அளிப்பதில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. உற்பத்தி சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை நிமித்தமான முயற்சிகள் கைகூடி வரும். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் நீங்கும். சமூக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. துணைவர் வழி உறவுகளிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரகசியமான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூர் சார்ந்த பயணங்கள் சாதகமாக இருக்கும். சில தடைகள் மூலம் எதிர்பார்ப்புகள் தாமதமாக நிறைவேறும். எதிர்பார்த்திருந்த இடமாற்றம் சிலருக்கு உண்டாகும். கால்நடை சார்ந்த பணிகளில் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாள் உயர்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகமும் தொடர்பும் கிடைக்கும். பணிகளில் சில சூட்சமங்களை உணர்ந்து கொள்வீர்கள். வெளியூர் பயணங்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். நெருக்கமானவர்களுடன் தேவையற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. இன்றைய நாள் போட்டிகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பிறமொழி பேசும் மக்களின் ஆதரவு கிடைக்கும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவமும் உத்வேகமும் கிடைக்கும். மனதில் புதுவிதமான சிந்தனைகளும் ஆசைகளும் உண்டாகும். உறவினர்கள் மத்தியில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் தனம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனதில் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த பணிகளில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். குடியுரிமை கிடைப்பதில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். மருத்துவ துறைகளில் லாபம் அதிகரிக்கும். இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். இன்றைய நாள் அலைச்சல்கள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். அனாவசிய செலவுகளை தவிர்க்க முயற்சி செய்வீர்கள். பழைய பாக்கிகள் கிடைப்பதில் அலைச்சல்கள் உண்டாகும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. பொருளாதார விஷயங்களை பகிராமல் இருப்பது நல்லது. மற்றவர்களின் கருத்துகளால் குழப்பங்கள் உண்டாகும். இன்றைய நாள் பகை நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு மனதில் புதுவிதமான சிந்தனைகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் துரிதம் அதிகரிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். சுபகாரிய செயல்பாடுகளில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. பணிபுரியும் இடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் ஓய்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து கொள்வீர்கள். வியாபார பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். கடன்களை அடைப்பதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். வழக்கு பணிகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். இன்றைய நாள் வரவுகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். சஞ்சலமான சிந்தனைகளின் மூலம் தூக்கமின்மை உண்டாகும். பழைய பிரச்சனைகள் குறித்து சிந்தனைகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.